சாதம் வடித்த தண்ணி ரொம்ப சூடாக இருக்குது. இந்த தண்ணி வந்து தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிட்டிகை உப்பு போட்டு சாப்பிட்ணும், அவ்வளோ நல்லாயிருக்கும். சத்துக்கள் மிகுந்தது. நம்மளுடைய உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் இதில் இருக்குது. சாதம் வடிக்கிற கஞ்சியை நம்ம வந்து கீழே ஊற்றிடுறோம். அந்த மாதிரி இனிமேல் செய்ய வேணாம். ஏன்னா இதில் நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கிறதுனால தான் இந்த தண்ணியை மாடு குடிச்சிட்டு எப்படி மாடு எவ்வளோ நல்லா மொழு மொழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கொழு கொழுன்னு மாடு நல்லா பால் கறக்குது பாருங்க, சத்தா. அந்த கஞ்சி தண்ணியை நம்ம குடிக்காமல் மாட்டுக்கு கொடுத்துட்றோம். இந்த கஞ்சி தண்ணியை நம்மளும் குடிக்க ஆரம்பித்தோன்னா நம்மளுக்கும் பல நோய்கள் கண்ட்ரோல் ஆகும், வராது, பசி எடுக்காது அந்த அளவுக்கு. சாதம் வந்து வெறும் இது தானே, சாதம் தானே, அதில் இருக்கிற தண்ணியை தான் நம்ம வடித்து எடுத்துடுறோம்ல சத்துக்கள் எல்லாம். பாருங்கள், நீங்களும் குடிங்க. Okay, bye.